அலமதுல்லாஹி ரமிலா நமீன் ஒனுசல்லி ஒனு சொல்லி மாலத சூழல் கரீம் பலந்தாக அண்ணா நோமக்கும் அண்ணன் சுபாதாசா கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே பாசத்திற்குரிய முன்னே அல்லாஹினுடைய மகத்தான கருணையினாலே புனிதமான ரமதானை அடைந்தோம் அதில் நல்ல மணிகளை செய்வதற்கு அல்லா நமக்கு தோஃ செய்தான் இப்பொழுது அந்த ரம ரமதானை விடை கொடுக்கக்கூடிய இறுதியான நாட்களிலே இருக்கிறோம் வல்ல வல்லா நாம் செய்த எல்லா நல்ல அமல்களையும் முழுமையாக அங்கீகரித்து அதற்கான சிறந்த கூலியை சிறந்த பகரத்தை நம்முடைய இந்த உலகத்திலும் நாளை ஆகிரத்திலும் நம் யாவருக்கும் தந்தல் உதவிவானாக அன்பான சோதர்களே ரெண்டு விதமான வேலைகளை மனிதன் செய்கிறான் ஒன்று கடின உழைப்பு இன்னொன்று கொஞ்சம் மிருதுவான பணிகள் சில நேரங்களிலே விரும்பி சில வேலைகளில் மனிதர்களாகிய நாம் ஈடுபடுகிறோம் சில நேரங்களில் நிர்பந்தம் செய்தே ஆக வேண்டும் எட்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் அல்லது இந்த இடத்துல நின்று ஆக வேண்டும் போக வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்கிறோம் எப்படி செய்தாலும் வேலைகள் எப்படி அமைந்தாலும் நமக்கு பிடிச்சமான வேலையாகவே இருந்தாலும் தொடர்ச்சியெல்லாம் செய்ய முடியாது ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக என்ன தேவை ஓய்வு தேவை ஓய்வு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் மனிதனுடைய வெடி வெளிரங்க உறுப்புகளுக்கும் சரி அதே மனிதனுடைய சிந்தனைக்கும் சரி நம்முடைய உடலினுடைய உள்பாகங்களுக்கும் சரி இந்த ஓய்வை எடுக்காவிட்டால் அடுத்த கட்ட பணியை நம்மால் செய்ய முடியாது இல்லையா எனவே எனவேதான் அல்லாஹூத்தாலா ஓய்வெடுக்கும் இடமாக அல்லாஹ் உறக்கத்தை வைத்திருக்கிறார் உறக்கம் என்பது ரொம்ப முக்கியமானது உடலுடைய வெளி பாகங்களுக்கும் சரி உட்பாகங்களுக்கும் சரி குறிப்பாக நம்முடைய சிந்தனைக்கு அது ரொம்பவும் தேவையானது அல்லாஹ் அல்குரா சொல்கிறான் இன்னைக்கு ஓதிய வசனம் அது லைல லிபாசா இரவை உங்களுக்கு நாம் விரிப்பாக ஆக்கியிருக்கிறோம் சுபாத்தா உங்களுக்கான உறக்கத்தை உங்களின் ஓய்வெடுக்கும் இடமாக ஆக்கியிருக்கிறோம் உறக்கம் என்பது ஓய்வுக்கான இடம் தெரியுமா உங்களுக்கு உலகத்திலே கோடிக்கணக்கான நபர்கள் நிம்மதியான உறக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் உலகத்தை எதுங்க பெரிய கிஃப்ட் எது பெரிய சந்தோஷம் சொல்லுங்க பாக்கலாம் பெரிய சந்தோஷம் என்ன எங்க வீட்டு வந்தாலும் சட்டுன்னு படுத்த உடனே தூக்கு வந்துடணும் அதை விட பெரிய கிஃப்ட் உலகத்தில் ஒன்றும் கிடையாது நான் உமரதி இல்லாவை பார்ப்பதற்காக வேண்டி வெளியூர்லேருந்து வந்தாங்களாம் தூதுவர்கள் வருவாங்க அந்த காலகட்டத்தில் உமரதியில்லாவுடைய காலம் என்பது நான் தடவை சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு பறந்து விரிந்த ஒரு உலகத்திலே பல பாகங்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்த மகத்தான பணியை செஞ்சவங்க உமரது இல்லா பல தூதுவர்கள் பல நாட்டு தூதுவர்கள் வருவாங்க அப்படி ஒரு நாள் பாரசீகத்திலிருந்து ஒரு பெரிய தூதுவர் அந்த காலத்திலே பாரசீகம் என்பது சக்கரவர்த்தி வல்லரசு உரது எல்லாவை சந்திக்கிறதா வர்றாங்க மஸ்ஜித் நபு நுழைறாங்க ஒரு ஓரத்தில் ஒருத்தர் படுத்து கிடக்காரு யாரோ ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து உள்ளே போயிட்டார் உள்ளே போய் அவர் என்ன கற்பனை வந்தார்னா நம்ம நாட்டில் நம்ம ஊர்ல அரசர்கள் மன்னர்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆடம்பரமான உல்லாசமான இங்கேயும் சில பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்களா இல்லையா தீவித்தவங்களெலாம் பெரிய பெரிய கோட்டைகளை போட்டு பெரிய பெரிய லெவலில் போயிட்டு இருக்கா இல்லையா அப்படி இருப்பாங்கன்னு நினச்சி அவர் வர்றாரு வந்து பார்த்தா அவருக்கு கேட்குறாரு ஹலீஃபா எங்க அவருடைய அரண்மனை எங்கே இருக்குது அவருடைய அந்த பெரிய அந்த பேலஸ் எங்கே இருக்குன்னு கேட்குறாரு வந்தவங்க சொன்னாங்க பேலஸும் கிடையாது ஒன்றும் கிடையாது அரமணன் ஒன்றும் கிடையாது கலிஃபா பார்க்கணுமா ஆமா வரும்போது ஒரு ஓரத்தோட படுத்துக்கிறார்கள் அவர் தான் கலிஃபா நான் நேரம் போய் பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுச்சு அவருக்கு உலகத்தினுடைய சக்கர அதாவது உலக நாடுகளுக்கெல்லாம் இஸ்லாத்தை கொண்டு போய் வீர தீரமாக சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தளபதி ஒரு ஹலீஃபா சர்வசாதாரணமாக ஒரு ஓலை ஒரு ஓரத்தில் தன் கையே தனக்கு உதவி என்ற அடிப்படையில் கையில கையை தலையனையா வச்சு படுத்து கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு ஒரு சொன்னார் ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை உமரே நீங்கள் மக்களை ஆளுகிறீர்கள் நீதத்தோடு வாழுகிறீர்கள் எனவே படுத்தவுடன் உங்களுக்கு உறக்கம் வந்து விடுகிறது எந்த இடத்துல படுத்தாலும் சரிதான் ஆனால் எங்க பகுதியிலலாம் அநியாயக்கார புயல்கள் அக்கிரமக்காரங்க ஒட்டுமொத்த அணி அக்கிரமங்களையும் அநியாயத்தையும் மொத்தமா செய்கிறாங்க வஞ்சி மெத்தைகளும் குடியூட்டப்பட்ட அறைகளும் அவர்களுக்கு இருந்தாலும் உறக்கமே வருவதில்லை அன்பான சகோதரர்களே உறக்கம் என்பது அல்லாவுடைய பெரிய கிஃப்ட் அடுத்தவொன்னு அதுவும் தூக்கம் வருது இருக்குது அல்லாஹ் கொடுத்த பெரிய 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 கிருபை அதற்கே நாம் ஒவ்வொரு நாளும் அல்லாவிற்கு அதிகப்படியான நன்மைகளை அதிகப்படியான நன்றிகளை செலுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது எனவேதான் நபிகள் நாயகம் செல்லதா அனு உறங்கிட்டு இருந்தால் யாரும் எழுப்ப மாட்டாங்க யாராவது தூங்கிட்டு இருந்தாருன்னா சலாம் சொல்லுவாங்க இன்னைக்கு சில பேர் சலாம் சொல்றாங்க அவங்க சலாம் கேட்கறதுக்கு கஃப் இருக்குது என்னமோ அடிக்க வர மாதிரி சலாம் சொல்றாங்க இல்லையா ரசூலா எப்படி சலாம் சொல்லுவாங்க அவங்களுடைய சலாத்தினுடைய ஸ்டைல் எப்படி வச்சு பாருங்க இருக்கிறவங்களுக்கு காதல கேட்கும் தூங்குறவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்காது ஒருத்தர் தூங்கிட்டு இருந்தாருன்னா ஒரு அறையில அல்லது பள்ளிவாசலில் ஒரு வீட்டில் அவருக்கு டிஸ்டர்பாகவும் அந்த சலாம் இருக்காது அதே நேரத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய விழிச்சு இருக்கக்கூடியவங்க காதல கேக்கிற மாதிரி இருக்கும் ரெண்டுக்கும் நடுப்ப நடுப்பட்ட முறையில் தான் பெருமானா சலா அலிஸ்லாம் சலாமையும் கூட சொல்வார்கள் குறிப்பாக உறங்கி கொண்டிருப்பவர்களை அவர்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க என்று ஹதீஸ் அவர்களை சலாத்தின் மூலமாக டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க உங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கிறேன் பதில் யுத்த களத்தில் அல்லாஹுத்தலா சஹாபாக்களுக்கு கொடுத்த மிக முக்கியமான ஆச்சரியப்படத்தக்க விஷயங்கள்ல ஒன்று யுத்தத்துக்கு முந்தின நாள் ராத்திரி நிம்மதியாக அவங்க தூங்கினான் குரான் சொல்கிறது உங்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை அவன் கொடுத்தான் நிம்மதியான தூக்கத்தை அல்லாஹ் கொடுத்தான் யோசிக்கணும் இங்கே ரெண்டு செய்தி புரியணும் ஒன்று நாளை காலைல விடிஞ்சா போரு கத்திக்கும் வாளுக்கும் சண்டை நடக்க போகுது களத்தில் அடுத்த நாளைக்கு நம்ம என்ன ஆக போறோம்னு தெரியாது ஜெயிக்க போறோமா தோக்க போறோமா வாழ போறோமா சாக போறோமா ஒரு காலகட்டம் ஒரு நிலை அந்த நேரத்துலயும் தூக்கம் வந்துச்சு அல்லா சொல்றான் நிம்மதியா தூங்குறாங்கன்றாங்களா அப்போ ஒன்னு புரிஞ்சு இந்த வார்த்தையில நமக்கு ஒரு புரிய ஒரு ஒரு புரியல் வர வேண்டும் உறக்கம் தான் மனிதனுக்கு நிம்மதியை தரும் அதுவும் ஆழ்ந்த உறக்கம் சிறப்பான தூக்கம் இருக்கிறதே மனித மனங்களை அப்படியே சாந்தப்படுத்தும் எனவேதான் யார் ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்காங்களோ அவங்க என்ன செய்யணும் அதிகமா நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா பெருசா மருத்துவம் செய்ய மாட்டாங்க ஸ்லீப்பிங் டோஸை கூட நல்லா தூங்க வைப்பாங்க மனபாரத்தோடு இருக்கிறார் ஒரு விதமான பதக்கத்துல இருக்காரு அல்லது புத்தி பேதரிச்சி போய் இருக்கிறார் வித்தியாசமாக பேசுறாரு முன்ன பின்ன பார்க்குறாரு அவருக்கு என்ன மருத்துவம் நல்லா தூங்கணும் மனசால தூங்க வேண்டும் அந்த தூக்கம் தான் அவருக்கான மருந்து எனவே தான் நபிகள் நாயகம் சல்லு அலைய வல்லமன் அவர்கள் தூக்கத்தை விட்டுவிட்டு இவாரத்தில் கூட நீங்கள் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப நீங்கள் உங்களை வருத்திக்க வேண்டாம்னு சொல்லி கொடுத்தாங்க வந்து வந்துருக்காது ஜெயினப நாயகர் அதிகள்தாத்திரான ரசூல் சல்லாசுடைய ஒரு ஒருத்தவங்க மஸ்ஜித் நம்பியில் தூண்கள் இருக்குங்க நீங்கள் இன்னைக்கு போனாலும் தூண்களை பார்க்க முடியும் மஸ்ஜித் நம்பியில் அந்த தூண்களில் ரெண்டு தூணுக்கு மத்தியே ஒரு ஒரு கயிறு எட்டியிருந்தாங்க ரசூல் அசலா சொல்ல வெளியே போயிட்டு ரிட்டன் உள்ள வரும்போது பார்த்தா பெருசாக ஒரு கை தோங்குது இப்போ என்னங்க இது கைது அப்படின்னு கேட்டாங்க இப்போ சகாமக்கல் சொன்னாங்க யாரும் சொல்ல உங்களுடைய துணைவியார் அந்த கையை கட்டிக்கிறாங்க ஏன்னா தொழும் பொழுது அவங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா அந்த கையில பிடிச்சிப்பாங்க அந்த கை பிடிச்சிக்குவாங்க பிடிச்சிக்கிட்டு தொழுதுக்குவாங்க இப்போ ரசூல் சொன்னாங்க முதல்ல அந்த கை தவறுங்க நான் கை விடுங்க அப்படி தூக்கம் வருகிற நிலையிலேயே தொழ வேண்டும் என்ற அவசியம் இருக்கிறது தூங்குங்க இன்னலி ஐனைக்கு அலைக்க ஹக்கா உங்கள் கண்ணுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்று இருக்கிறது இன்னலி ஜசதிக்கா ஹக்கா உங்கள் உடலுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது ஒன்னி சவுகா உங்களை உங்களை திருமண முடித்து கொண்ட உங்கள் மனைவிக்கு நீங்க சில கடமைகள் ஆற்றணும் அதுவும் உங்கள் மீது இருக்குது அமருமல் ஆசதிய வரலாற்றை படிக்கிறோம் முக்கியமான சஹாவி இவங்க இவங்க நல்ல ஒரு நிலையில திருமணம் முடிச்சு வச்சாங்க உங்களுடைய அத்தான் ஆனா ரசுல் தாசை ஒரு நாள் சந்திக்கும் போது நம்ம சொன்னாங்க உங்களுடைய தோழருக்கு இந்த உலகத்தின் மீது எந்த ஆசையுமே இல்லை அப்படின்னா இந்த வார்த்தையிலே ரசூலா புரிஞ்சுக்கிட்டாங்க ஏதோ விவகாரம் வீட்டில் அப்படின்னு கூப்பிட்டு கேட்டாங்க அமருமல் ஆசதிய என்னங்க சரிங்க ரசூல்லா டெய்லி நோம்பு வச்சிருவோம் டெய்லி நோம்பு அப்படியா சரி வேற குரானை நிறைய ஓதுறேன் எப்படி ஓதுறீங்க சாபி சொன்னாங்க டெய்லி டெய்லிக்குற அப்படின்னா சரி ராத்திரி என்ன செய்யறீங்க ராத்திரி தொழுகைக்கு நின்னா வரை ஒரே தொழுகதான் எனக்கு அதுல ரொம்ப டேஸ்ட் இருக்கு இன்பம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்பதான் சல்லாசன் சொன்னாங்க இதெல்லாம் இபாதத்தை அல்லாவுக்கு விருப்பமானதுதான் அதே நேரத்துல நீ உனக்கு நீனே வருத்திக்க கூடாது உன் உடம்புக்குன்னு சில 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 விஷயங்கள் செய்யணும் உடம்பு கவனிக்கணும் உன் கண்ணுக்கு ஓய்வு கொடுக்கணும் தூக்கம் தூங்கணும் ஒன்னு கட்டிக்கிற மனைவி இருக்குதுல்ல அது ஒண்ணும் வந்து ஜடம் கிடையாது அதுவும் உணர்வுகள் உள்ள உணர்ச்சிகள் உள்ள ஒரு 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 பெண் தானது எனவே அந்த பெண்ணுக்கு நீ ஆற்ற வேண்டிய கடமை இருக்கா இல்லையா ஒரு புருஷனாகப்பட்டவர் ஒரு கணவனாகப்பட்டவர் மனைவிக்கு என்னென்ன கடமைகளை ஆற்ற வேண்டும் அந்த பெண்ணின் பெண்ணோடு நீ நேரம் கொடுக்க வேண்டும் அந்த பெண்ணுக்கான காரியங்களை நீ வந்து நிறைவேற்றி வைக்கணும் எல்லாத்தையும் விட்டுப்பட்டு பிசாமல் பள்ளியில் கேட்கிறதா நிறுத்தம் பிசாம என்ன அர்த்தம் எப்ப மத்தான் நோம்பு வச்சு தான் அர்த்தம் என்று சொல்லி அதில் திரு சசூர்லாய் சல்லா அலி செல்லம் திருத்தி கொடுத்தார்கள் என்பதாக நான் பார்க்கணும் அப்போ கண்ணுக்கு ஆற்ற வேண்டிய கடமை உடலுக்கு ஆற்ற வேண்டிய முக்கியமான கடமைகளே ஒன்று தான் உறக்கம் ஆனால் அன்பான சகோதரர்களே இன்று இரவு உறக்கம் என்பது சர்வசாதாரணமாக கைவிடப்பட்டிருக்குது சர்வசாதாரணமாக இரவு உணக்க இரவு உறக்கம் என்பதை ரொம்ப அதை வந்து ஸ்கிப் பண்றாங்க நம்மளுடைய பிள்ளைகள் அதிலும் குறிப்பாக இளம் பிள்ளைகளுக்கு நாம் கண்டிப்பாக சொல்லியே ஆக வேண்டும் இன்னைக்கு நிறைய ஆராய்ச்சிகள் சொல்கிறது மருத்துவம் மருத்துவம் சொல்கிற மருத்துவம் பார்ப்பவர்கள் சொல்கிறார்கள் அதிகப்படியான நோய்களை மனிதன் சந்திப்பதற்கு முக்கிய மூல காரணம் இரவிலே மிக தாமதமாக உறங்குதல் தாமதமாக உறங்குதல் அதுதான் பல்வேறு நோய்களுக்கு அது ஆபத்தாக வந்து நிற்கிறது மூலக்கூறாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க எனவே இரவிலே தூங்க வேண்டும் இரவுல ரேட்டா தூங்குறது ரொம்ப பெரிய சந்தோஷமா நினைக்கிறாங்க இல்லையா கேட்டு பாருங்க நம்ம பிள்ளைகளை எப்படின்னா தூங்குவர ரெண்டு மணிக்கெல்லாம் தூங்கிடுவோம் அஜரா அப்படின்னா ரெண்டு மணிக்கு தூங்குறது அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா தெரியுது இல்லையா இது ஒரு புறம் என்றால் மறுபுறம் பார்க்கறோம் நிறைய பேருக்கு தூக்கமே வரமாட்டேங்குது படுத்தாலும் தூக்கம் வரல அப்படியே புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் ரெண்டு அழகான மருந்தை நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன் தூங்குவதற்கான டோஸ் என்ன மாத்திரையை போட்டும் கூட பல பேருக்கு தூக்கம் வரதில்லை மாத்திரை போட்டு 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 பழகி ஒரு கட்டத்துக்கு மேல மாத்திரையும் வேலை செய்ய மாட்டேங்குது உள்ள போன பின்னாடி தூக்கம் வரமாட்டேங்குது அப்படிங்க சில பேர் இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன மருந்து அருமை நாயகம் சொன்னார்கள் சஹி இபு ஹிபான் என்ற சொல் நூலிலேயே இந்த செய்தி பதிவாக இருக்கிறது தபுரானிலே இந்த ஹரீப் வந்திருக்கிறது செய்தி செய்திபுரிய என்ற ஒரு சாஹா நபி சலா வந்தாங்க யாரும் இந்த செய்திபுரம் சாத் ரொம்ப முக்கியமான சாமி குரானை தொகுத்து கொடுத்தவங்க இன்னைக்கு நமக்கு குரான வந்து நூல் வடிவத்தில் இருக்க அந்த வேலையை செஞ்சு கொடுத்தவங்க இந்த சாமி தான் வந்தாங்க வந்து சொன்னாங்க இடத்துல சொன்னேன் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது படுத்தா கண்ண மொத்தலாம் தூக்கம் வரணும் நிம்மதியாட்டு அதாவது பெரிய வேதனை என்ன தெரியுமா நமக்கு பக்கத்துல எல்லாம் தூங்கிட்டு இருக்கணும் நமக்கு மட்டும் தூக்கல அதை விட கடுப்பு வேற எதுவுமே இல்ல இவர் சொல்றாரு எனக்கு தூக்கமே வரமாட்டேங்கிறார் ஏதாவது எனக்கு வழி சொல்லுங்க நான் தூங்கணும் நல்லா நிம்மதியாக தூங்கணும் அப்ப அப்போ சல்லதாக சொன்னாங்க நீங்கள் படுக்கைக்கு சென்றால் அல்லாஹ் இடத்துல இப்படி துவசியுங்கள் எப்படி துவாசியுங்கள் அல்லாஹும காரத்தின் ஜூம் வஹதத்தில் ருயூன் வ அந்த ஹையும் கையும் யா ஹையு யா கையும் அஹ் தி வ அனிம் அயனி இதுதான் துவா யால் வா யா அல்லா நட்சத்திரங்கள் எல்லாம் மறைய தோங்கி விட்டது அதே போன்று வ ஹத அத்தில் கண்கள் எல்லாம் தங்களுடைய அந்த ஓய்வை நோக்கி நகர்வதற்காக நெருங்கி கொண்டிருக்கிறது ஆனால் நீ இருக்கிறாயே நீ ஹையும் கையும் நிச்சயமாக உனக்கு உறக்கம் கிடையாது

நான் படித்த உடனே தூங்குகிற அளவிற்கு அல்லாஹ் தான் எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்தா இந்த துவாவின் மூலமாக சாப்பிட்டு தான் சொல்றாங்க ஒன்னு ரெண்டாவது பெருமான சல்லாசன் கற்றுக் கொடுத்த மிக முக்கியமானது இன்னைக்கு பாருங்க நீங்க மருத்துவர்கள் போய் கேட்டு பாருங்க தூக்க மாட்டேங்குன்னு சொன்னா என்ன சொல்ல சொல்லுவாங்க நூறுல இருந்து அப்படியே பேக்கில் எண்ணிக்கிட்டே போக நூறு தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தெட்டு இப்படி என்னங்க ஒன்று வரை எனக்கு அப்படியே அதை அதே நினைச்சு என்னங்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும் பெருமானா ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி சொல்ல சொன்னாங்க நூறு தஸ்பீச்சுண்ணா முப்பத்தி மூணு தடவை சுமான் சொல்லுங்க முப்பத்தி மூணு தவிர அல்லாஹ்ல சொல்லுங்க முப்பத்தி நாலு தடவை அல்லாஹு சொல்லுங்க இதை சொல்லி முடிக்கும்போது தானா உங்களுக்கு தூக்கம் வந்துடும் தானா வரும் பெருமானா சொன்னாங்க ரெண்டு நன்மை நன்மைக்கு ஆச்சு உறக்கத்துக்கு உறக்கம் வந்ததாகவும் ஆச்சு சிலதாயசம் சொன்னாங்க நூறு தடவை நீங்க சொன்னீங்கன்னா அல்லா ஒண்ணுக்கு பத்து கொடுப்பான் நன்மை நூறுக்கு அல்ல எத்தனை கொடுப்பான் ஆயிரம் நன்மை கொடுப்பான் இதை செய்து பாருங்கள் உங்களுக்கு உறக்கம் வரும் என்று பெருமானா சலதாயசம் கட்டுக் கொடுத்தாங்க ஆக உறக்கம் வருவதை விடுவதும் தவறு உறங்காமல் தவிப்பதும் ஒரு கவருத்தமான வருத்தமான வித வித நிலை இந்த ரெண்டிலிருந்தும் நாம் சரியான முறையிலே சரியான பாதை எடுத்துக்கொள்வதற்கு மார்க்கம் நமக்கு இஸ்லாமியாக அழகாக வழிகாட்டுவது வல்ல அல்லா அதை பின்பற்றி சிறப்பு மிகுந்த வாழ்வை நல்ல முறையில் நிம்மதியாக அனுபவிப்பதற்கு நல்ல உறங்குவதற்கு நல்ல நிம்மதியான நிலையை அடைவதற்கு வல்ல அல்ல உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தோஃப் செய்வானாக ஆமீன் வாசு தாவா அன் அஹந்த